என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை சற்று செவி கொடுத்து கேள். ஏனென்றால் சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பொருளை நீ திசை மாற்றி வைத்து விட்டாய். இதனால் உன் வீட்டில் பல துர்சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உடனடியாக இது என்னவென்று தெரிந்து கொண்டு நீ திசை மாற்றிய விஷயம் என்னவென்பதனை உணர்ந்து கொண்டு உடனே அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எந்த விஷயங்கள் எல்லாம் எது போன்று இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வங்களினுடைய அருளால் பல நன்மைகளை நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் கருப்பன் நான் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலுமே காரணமில்லாமல் எதையும் சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் எந்த ஒரு உண்மையையும் தெரியாமலும் நான் உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். உன் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் நன்கு அறிவேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருவது எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே வெளிச்சத்திற்கு வந்துவிடும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் எந்த அளவில் உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கின்றது. எப்பொழுதும் இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்து கொண்டிருக்குமா என்று கேட்டால் அது சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். நீ நல்லதை மட்டுமே காலம் முழுவதும் செய்து கொண்டிருந்தால்தான் தெய்வம் உன்னோடு தங்கி இருக்கும். உன்னை அறியாமல் ஏதேனும் ஒரு தவறை செய்து விடுவோம், அதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் இப்பொழுது உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பன் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ செவி கொடுத்து கேட்டு உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் உன்னுடைய குடும்பத்திற்குள் உலவி வருகின்ற கருத்து வேறுபாடுகளையும் தேவையில்லாமல் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல சோதனைகளுக்கும் நீ முற்றுப்புள்ளியை வைத்துவிடு.
இல்லாது போனால் மேலும் மேலும் கஷ்டங்கள்தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான துன்பங்களும் வேதனைகளும் உன்னை ஆட்டி படைத்திட தயாராகிவிட்டது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் எதையும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் விட்டு கொடுத்து விட முடியாது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடந்து விட்டது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல துன்பங்களையும் சந்தித்து விட்டாய். வேண்டும் என்றே உடனிருந்தவர்கள் உனக்கு செய்த துரோகமும், நீ ஒரு கேள்வி கேட்டால் உன் முகத்தில் அடித்தாற் போல பதிலை சொல்வதும் என்று உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்கள் கொடுத்து விட்டார்கள். இப்படியாக மேலும் மேலும் உனக்குள் பல வேதனைகளை கொடுத்து மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு மாற்றங்களை கொடுத்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல வேறு எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் இங்கு கொடுத்ததில்லை. ஆனால் என் பிள்ளையே, உனக்கு போல இந்த கருப்பன் யாருக்கும் துணை நிற்கவில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருப்பது போல யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் நான் கொடுத்ததில்லை என்பதனை நீ புரிந்து கொள். இதுவரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனிமேல் நீ அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்காதே. கருப்பன் சொல்வதையெல்லாம் நீ செவி கொடுத்து கேட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர உன் கண் முன்னால் வந்து நிற்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். யாரும் இங்கே உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நல்லதை நடத்தி கொடுக்கும்படி சொல்லிவிடுவதில்லை. யாரும் உனக்கு நல்லதை நடத்தவும் சம்மதம் தெரிவிப்பதில்லை. இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது உன் வீட்டில் ஒரு பொருளை நீ திசை மாற்றி வைத்ததனால் உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் உடனே அதனை சரி செய்து விட வேண்டும். ஒரு சில தெய்வ சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் இந்த இடத்தில் இப்படி திசையில்தான் இருக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் இருக்கின்றது.
அதே நேரத்தில் இது போன்று செய்யாமல் நாம் அப்படி இருப்பதையும் மாற்றி வைக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த இடமானது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகி விடுகின்றது. அதிகமான மாறுதல்களை கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நானாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தினாலும் சரி, அதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நிச்சயமாக நினைவில் கொண்டு உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் நடந்த இந்த தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை உனக்கு கொடுத்து விட்டது. இந்த துன்பத்திலிருந்து நீ மீண்டு வருவதற்கு உனக்கான நல்ல வழியை நான் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று விடும் என்பது நீ நம்பிய உண்மைதானே. உன்னுடைய இந்த உண்மைக்கு எப்பொழுதும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு உறுதுணையாக நிற்பான். கருப்பன் சொன்ன சொல் மீறமாட்டேன். உன் வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலும் அதையெல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த இடத்திலும் வீழ்த்திவிட முடியாது. நான் உன்னை தீய சக்திகள் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்துவேன். ஆனாலும் நீ செய்கின்ற தவறுகளினால் உன் இல்லத்திற்குள் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதனை தடுத்து நிறுத்துவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான காரியம் அல்ல. அதை அவ்வளவு எளிதில் நிறுத்திவிடவும் முடியாது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாமுமே எந்த நிலையிலும் உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமுமே இன்னமும் அதற்குரிய இடத்தில்தான் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அதற்கு பலன்கள் இல்லை. அதனால் என் குழந்தையை எதுவானாலும் தொடர்ந்து நீ உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் பாதையில் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுக்கும். இது உன்னை மட்டும் சார்ந்த விஷயமாக இருந்திருந்தால் கருப்பன் அதனை உன்னிடத்தில் இத்தனை அவசரமாக தெரிவிக்க முன் வந்திருக்க மாட்டேன். இதுவெல்லாம் எல்லோருடைய விஷயங்களும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு புகைப்படத்தை நீ திசை மாற்றி வைத்திருக்கிறாய் அல்லவா? சற்று உற்று நோக்கி கவனித்தாயா? என் குழந்தையை, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற புகைப்படத்தில் யார் இருக்கிறார்கள் என்று நீ பார்த்தாயா? இறந்து போன ஒருவரின் புகைப்படம் உன் இல்லத்தில் இருந்த இடத்திலிருந்து நீ சுத்தம் செய்கிறாய் என்கின்ற பேரில் திசை மாற்றி வைத்திருக்கின்றாய். என் குழந்தையை, மீண்டும் அதனை எடுத்து நீ அந்த இடத்தில் வைக்க மறந்து விட்டாயா? என் குழந்தையே, தெற்கு முகமாக பார்த்தபடி இவர்களின் முகம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்களுக்கு உன் இல்லத்திலிருந்து நல்ல விஷயங்களை செய்ய முடியும். நீ வடக்கு முகமாக பார்க்கும்படி அவர்களை போட்டிருப்பாயானால் நிச்சயமாக அவர்கள் எந்த நல்லதையும் அந்த இல்லத்திற்கு செய்துவிட மாட்டார்கள். அதற்கு மாறாக அவர்களே செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் அவர்கள் இருக்கின்ற அந்த திசையானது அவர்களுக்கு தீய விஷயங்களை செய்யச் சொல்லி கொடுத்துவிடும். உன்னுடைய இல்லத்தில் தீய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக துர்சம்பவங்கள், துர்மரணங்கள் நடக்க நேரிடும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் இருந்து நடத்தும் பொழுது உனக்கு இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அதிசயமாக இருக்கலாம். அல்லது கருப்பா, இதுவெல்லாம் ஒரு விஷயம் என்று தூக்கி வந்து விட்டாயா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, விஷயம் என்னவென்பதனை விட அதன் பலன்கள் என்னவென்பதனை உணர்ந்ததனால்தான் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இப்படி ஒரு விஷயம் இருந்தால் அது எப்பொழுதுமே உன்னுடைய குடும்பத்திற்கு ஆகாத ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்துவிடும். இருக்கும் வரை ஒருபோதும் உனக்கு நிம்மதி கிடையாது என்பது போலத்தான் இந்த வாழ்க்கை பல விஷயங்களை சொல்கின்றதல்லவா? அதனால் எப்பொழுதும் நாம் செய்கின்ற சில விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மையான சூட்சமங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு அதனை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். இறந்து போனவர்களினுடைய புகைப்படமானது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நான் என் இஷ்டத்திற்கு தான் செய்வேன் என்று சொன்னாய். நீயே உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு மிகுந்த துன்பத்தை உருவாக்குகிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீயே இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னுடைய நிச்சயமான வாழ்க்கையை நிலையாக தேர்ந்தெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலையும் உனக்குள் இருக்கும் பொழுது இவையெல்லாமும் ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக நல்லபடியாக மாற்ற முயற்சி செய்கின்றது.
அதே நேரம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சிறு சிறு தவறுகளும் அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த நிலையையும் மாற்றி விடுகிறது என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும் பொழுது நீ எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ என்னவென்று உணர தயாராகி விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் தருவதையெல்லாம் நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டு விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் இனி உனக்கான பெருமகிழ்ச்சிகளை நிச்சயமாக கொடுக்கும். உன் கருப்பன் நான் சொன்னது போல நீ தெரியாமல் இந்த புகைப்படத்தை இப்படி வைத்திருப்பாயானால் உடனே மாற்றி போட்டுவிடு. அவர்களின் கண்கள் விழித்த வண்ணமாக இருக்கக்கூடாது. முன்னோர்கள் அல்லது இறந்து போனவர்களினுடைய புகைப்படத்தில் இருக்கின்ற கண்களானது நிச்சயமாக மிகவும் குறுகலாக இருக்க வேண்டும். நன்றாக விழித்து பார்த்தபடி இருக்குமானால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தை உன் இல்லத்திற்குள் அவர்கள் நடத்தி விடுவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் அவர்களின் பார்வை பட்டுக்கொண்டே இருக்கிறது என்றால் அவர்களுக்கு மனது சற்று பாதிப்படைந்து விடும். அதனால் அந்த இல்லத்தில் ஏதாவது ஒரு வேண்டாத வேலையை செய்து விடுவார்கள். எவ்வளவுதான் உனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஆத்மாவாகி விட்டார்கள். அவர்களுக்கென்ற ஒரு தனி உலகம் இருக்கின்றது. அதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தம் உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற ஒரு செயல் உன் வீட்டில் நடந்தால் உடனே அதனை சரி செய்து விடு. இல்லை என்றால் மேலும் மேலும் இது உனக்கு பிரச்சனைகளைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பதை எல்லாம் நல்லதுக்கே என்று எண்ணி இதனை உடனடியாக நீ திருத்திக்கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.